வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா கருடபுராணம் கூறும் இருபத்தி எட்டு நரக தண்டனைகள். இந்து புராணத்தில் முக்கியமாக ஒன்றாக கருதப்படும் கருட புராணத்தில் மரணத்திற்கு பின்பு வாழ்வு, மறுஜென்மம், சொர்க்கம், நரகம் போன்றவற்றை பற்றி பல்வேறு விளக்கங்கள் இருக்கின்றது. பூபோதம். சிறிதும் வெட்கமின்றி இழிவான பெண்களுடன் கூடி ஒழுக்க குறைவாக நடந்தும் எந்த லட்சியமும் இன்றி வாழாதவன் அடையும் நரகம்தான் இது. இங்கு ஜீவனை விஷமுடைய பூச்சிகளும் பிராணிகளும் கடிக்கும். பிராணிரோதம். பிராணிகளை கொடுமைப்படுத்தினால் அடையும் நரகம்தான் இது. இங்கு கூர்மையான பானங்களை ஜீவன்களின் மீது எய்து துன்புறுத்துவார்கள். விசாசனம். பசுக்களை கொடுமை செய்பவர்கள் அடையும் நரகம்தான் இது. இங்கு ஜீவனுக்கு யமகிங்கரர்கள் சவுக்கடி கொடுத்து துன்புறுத்துவார்கள். லாலாபஷம். மனைவியை கொடுமைப்படுத்தி முறையற்ற மோக இச்சைக்கு ஆளாக்கி கெடுக்கும் கொடியவர்கள் அடையும் நரகம்தான் இது. இங்கு ஜீவனும் அதே முறையில் வதைப்படும். சாரமே யாதனம். வீடுகளை தீ வைப்பது, சூறையாடுவது, உயிர்களை வதைப்பது, விஷத்தை கொடுத்து கொள்ளுதல், மக்களை கொன்று குவித்தல் போன்ற கொடிய பாவங்களை செய்தவர்கள் அடையும் நரகம்தான் இது. இங்கு விசித்திரமான கொடிய மிருகங்கள் ஜீவன்களை வதைக்கும். அவிசி. பொய் சாட்சி சொன்னால் நீர்நிலைகளில் ஜீவன்களை தூக்கி வீசி அழுத்துவார்கள். மார்க்கண்டேய புராணம் கூறும் பாவத்திற்கு ஏற்ற தண்டனைகள். பிறர் மனைவியை காம கண் கொண்டு நோக்கியவர்களின் கண்களை இரும்பு முகம் கொண்ட நீண்ட அழகுள்ள கொடிய பறவைகளால் கொத்தி பிடுங்கப்படும். குருவை அவமதித்தல், சாஸ்திரத்தையும் சாதுக்களையும் கேலி செய்தல், கோள் சொல்பவர்களின் நாக்கை இடுக்கிகளால் பிடுங்கப்படும். விருந்தோம்பாமல் தான் மட்டும் உண்டு மகிழ்பவனை மலம், சிறுநீர், குருதி போன்றவற்றை உணவாக உட்கொள்ள செய்வார்கள். அக்னி, குரு, பசு ஆகியவற்றை காலால் தீண்டியவனை கால்கள் வெட்டப்படும். தெய்வ நிந்தனை, குருவை இகழ்தல் இது போன்ற கெட்ட செயல்களை செய்தவர்களின் காதில் இரும்பு ஆணி அடிக்கப்படும். தானியத்தை திருடியவன் எலியாகவும், சகோதர மனைவியை கெடுத்தவன் குயிலாகவும், குருபத்தினியை கூடியவன் பன்றியாகவும், உணவு பால் திருடியவன் கொக்காகவும், கொழுந்துவிட்டு எரியாத தீயில் ஓமம் செய்தவன் செரிமானமின்றி அவதிப்படுபவனாகவும் பிறப்பர். இப்படி புராண கதைகளில் அறிந்தே செய்யும் வெவ்வேறான தவறுகளுக்கு தண்டனைகள் இருப்பின் வாழ்வுக்கு பின் என்ன இருக்கிறது என்று மரணித்து தான் அறிய வேண்டியிருக்கிறது. ஆனால் வாழும்போது செய்யும் தவறுகளுக்கு தண்டனை கிடைத்தால்தான் அவை மற்றவரை சிந்திக்க வைக்கும். இன்னமும் கருட புராணத்தை படிப்பவர்கள் எவரும் இல்லை. அந்நியன் படத்திற்கு பிறகே இப்படி ஒரு புராணத்தை கேள்விப்பட்டோர் பலர் உண்டு. அதுவே யதார்த்தம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.